ஒரு பசுமை நிறைந்த அழகான காட்டில் உயரமாக நிமிர்ந்து நின்ற ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தின் மேல் ஒரு இனிமையான குயில் வாழ்ந்து வந்தது. தினமும் காலை நேரத்தில் குயில் இனிமையாகப் பாடும். அதன் பாடலைக் கேட்ட காட்டில் உள்ள விலங்குகள் எல்லாம் சந்தோஷமாக இருப்பார்கள். ஒரு நாள் திடீரென பெரிய புயல் வந்தது. காற்று பலமாக அடித்து மரம் நடுங்கியது. குயில் மிகவும் பயந்து போனது.
ஐயோ, இப்போது நான் என்ன செய்வேன்? எனக்கு பயமாக இருக்கிறது.
பயப்படாதே, நீ என் தோழி. என் கிளைகளை நன்றாக பிடித்துக்கொள். நான் உன்னை பாதுகாப்பேன்.
சிறிது நேரத்தில் புயல் நின்றது. குயிலின் கண்களில் மகிழ்ச்சி. அது மரத்துக்கு நன்றி சொன்னது. அந்த நாள் முதல் குயிலும் மரமும் இன்னும் நெருங்கிய நண்பர்களாகினர். குயில் தினமும் பாடியது, மரமும் அதை பாதுகாத்தது. நல்ல மனம் வைத்து நட்பை பேணினால் கஷ்ட நேரத்தில் நம்மை காப்பவர்கள் நண்பர்கள்தான். நட்பு பெரிய செல்வம். மேலும் இதுபோல இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்களுக்கு உங்கள் சுட்டீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்யுங்கள். அப்பொழுதுதான் இதுபோல மென்மேலும் வீடியோக்கள் போடுவதற்கு எங்களுக்கு தூண்டுதலாக இருக்கும். நன்றி.